டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வந்து வருஷத்துக்கு 5 வருஷத்துக்கு ஒரு டே நீங்கள் போய் கண் டாக்டரை போய் பார்க்கணும். கண் டாக்டரை பார்த்து அவங்க வந்து உங்கள் ரெட்டினா விழி வெண்திரையை செக் பண்ணுவாங்க. அதில் சில மாற்றங்கள், இரத்த கசிவுகள் இருந்தால் உங்கள் கிட்னி அஃபெக்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இந்த சிறுநீரகம் கிட்னிக்கும் இந்த கண் விழித்திரைக்கும் ஒரே இரத்த குழாய் தான் வந்து பிளட் சப்ளை பண்ணுது. ஒரே சைஸ் நுண் இரத்த குழாய் பேர் அதுக்கு கேபிலரிஸ்ன்னு பேர். அந்த கேபிலரிஸ் வந்து ஃபண்டஸ் கண்ணுக்குள்ளே பார்க்கும்போது சேஞ்சஸ் இருந்தால் அது வந்து உங்கள் கிட்னியும் சேர்த்து அஃபெக்ட் பண்ணாது. ரிஃப்ளெக்ஷன், இந்த ஐ வந்து விண்டோ ஃபார் த்ரூ the பாடியில் உள்ளதுக்கு ஒரு ஜன்னல் மாதிரி. என்னைக்கு ரெட்டினோபதி உங்களுக்கு டெவலப் ஆகிட்டோ அன்னைக்கு வந்து கிட்னியும் இன்வால்மெண்ட் ஆல்மோஸ்ட் 90% இன்வால்மெண்ட் வந்துடும். அதனால் உங்கள் சாதாரண டெஸ்ட் பண்ணி இந்த ரெட்டினோபதி, இந்த மைக்ரோ அல்புமினூரியா இதெல்லாம் பார்த்து இதெல்லாம் நார்மல், ஒன்றும் இல்லைன்னா உங்கள் கிட்னி சேஃபாக இருக்குன்னு அர்த்தம். அது எப்போமாவது உங்களுக்கு கிட்னி இன்வால்மெண்ட் வந்து அந்த அல்ட்ராசவுண்டுங்கிற டெஸ்ட்டையும் நீங்கள் அடிக்கடி பார்த்து உங்கள் கிட்னி சைஸ் எவ்வளோ குறைஞ்சிருக்கா கூடியிருக்கா, ரொம்ப சுருங்கிட்டேன்னா அந்த கிட்னிக்கு வந்து வேலையே செய்யாது. அது வேலை செய்யக்கூடிய நெஃப்ரான்ங்கிறது வந்து ரொம்ப குறைஞ்சு போகும். அந்த ஸ்டேஜில் தான் நீங்கள் வந்து கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வேண்டிய நிலைமை வரும். அதனால் இந்த கிட்னி டிசீஸ், இரத்த கொதிப்பு, சுகர் உள்ளவங்களாம் கிட்னியை பாதுகாக்கணும்னா சுகரை கண்ட்ரோல் பண்ணணும், இரத்த கொதிப்பு பிளட் ப்ரெஷர் வராமல் பார்த்துக்கணும். வந்தால் அதை வந்து நீங்கள் மாத்திரை மருந்து சாப்பிட்டு அந்த பிளட் ப்ரெஷரை வந்து கண்ட்ரோலில் வச்சுக்கணும். அப்படின்னா தான் உங்களுக்கு கிட்னி வந்து இந்த ரீனல் ஃபெயிலியருங்கிற ஸ்டேஜுக்கு போகாது. அடுத்தாப்புல உணவு கட்டுப்பாடு ரொம்ப அவசியம். சால்ட்டு நார்மலாக வந்து ஒரு இந்த மனுஷன் சாப்பிட்ற சால்ட்டு 5 கிராமுக்குள்ளே தான் இருக்கணும். உங்களுக்கு என்னைக்கு ரீனல் கிட்னி இன்வால்மெண்ட் வருதுன்னு தெரியுதோ அன்னைக்கு நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து எவ்வளோ சால்ட் சாப்பிடுவீங்கிறத உங்கள் மருத்துவர்கிட்ட கேட்டு அதை தெரிஞ்சுக்கணும். 0.8 அந்த மாதிரி 0.6 கிராம் சால்ட்டு வந்து அளவுக்கு வந்து குறைச்சிக்கணும். குறைச்சா தான் உங்கள் கிட்னி வந்து பாதுகாப்பாக இருக்கும். ஸோ அதனால் டயபெட்டிஸ் உள்ளவங்க எப்படி இருதயத்தை நல்ல முறையில் கவனிக்கிறீங்களோ அதே மாதிரி உங்கள் கிட்னியும் பாதுகாத்துக்கணும். கிட்னி இந்த சிறுநீரகத்தில் வந்து டயபெட்டிஸில் அஃபெக்ட் ஆகிறது சிம்டம்ஸே தெரியாது. 50%க்கு மேலே 2 கிட்னியும் உங்களுக்கு செயல் இழந்தால் தான் அந்த கிட்னி வியாதியினுடைய தன்மையை வெளியே தெரிய வரும். அதனால் இந்த டயபெட்டிஸ் உள்ளவங்க சிறுநீரகத்தை ரொம்ப கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும்.